டாபிக் இருக்கு. ஸோ இதை ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம மூவாயிரத்தி இருநூறு கொஷின், இந்த மூவாயிரத்தி இருநூறு கொஷின்ல யூனிட் டென் தொல்லி தொல்லியலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு ஆயிரம் ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியலுக்கு மட்டும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கிரியேட் பண்ணி அது பிறகு பண்பாட்டு பரவல், தொல்பொருள் ஆய்வு, ஸோ அதற்கும் ஒன்லைனர் கிரியேட் பண்ணி மூவாயிரத்தி இருநூறு கொஷின் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு பக்கங்களை உடையதாக நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு பக்கத்தோட நூற்று தொண்ணூத்தி நான்கு பக்கங்களை உடைய அற இலக்கியம், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அற இலக்கியம் சொல்லல, பதினெண் கீழ்கணக்கு நூல்னு. ஸோ அற இலக்கியம் புத்தகத்தை நான் இதுல என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு சேர்த்து கொடுத்துறேன். அப்ப இந்த தொல்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், தொல்லியல் இந்த டாபிக் ஃபுல்லாமே ஒரே புக்ல இருக்கும். அதோட அற இலக்கியம் சார்ந்த பகுதிகளும் அதுல இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியது பத்து யூனிட். இந்த பத்து யூனிட்டுக்கு பதிமூன்று புத்தகங்கள் கொடுக்குறோம். ஸோ மொத்தம் ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. இந்த அற இலக்கியத்தை சேர்க்காம அதை சேர்த்தோம்னா ஐம்பத்தி ஐந்தாயிரம் வினாக்கள் கிட்ட உங்களுக்கு வந்துடும். ஸோ இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பது பக்கங்களை உடையது. இதை அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் மூலம் அனுப்பி வச்சிடறோம். நீங்கள் கொரியரில் இதை என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். டோட்டலாக பதிமூன்று புத்தகம். இந்த பதிமூன்று புத்தகமும் என்னென்ன டாபிக்ல எத்தனை பேஜ் எவ்வளோ கொஸ்டின் இருக்கு. ஸோ இதனுடைய கண்டென்ட் என்ன, இப்போ இந்த டாபிக் இத்தனை பக்கம் சொல்லிடுறோம், அதில் பொருளடக்கம் என்ன இருக்குது. ஸோ பொருள் அடக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அப்போ பொருள் அடக்கத்தை பார்க்கணும்னு சொல்லும் பொழுது நான் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி ஒரு பிடிஎஃப் வச்சிருக்கிறேன். ஸோ அந்த பிடிஎஃப் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ மொத்தம் மொழி வரலாறுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. அப்போ அதனுடைய பொருளடக்கம் என்ன பார்த்தீங்கன்னா மொழி வரலாறு தொண்ணூற்றி அஞ்சு, திராவிட மொழிகள் நூற்றி பதிமூணு, திராவிட மொழிகளின் சிறப்பு இயல்புகள் நூற்றி எழுபத்தஞ்சு, தொடரியல், தமிழ் மொழியின் தொன்மை, பேச்சு மொழி, கவிதை மொழி, ஸோ ஒவ்வொரு டாபிக். அதே மாதிரி ஆத்தருடைய புக்கு உங்களுக்கு தமிழ் மொழி வரலாறு சக்திவேல், தேப்போமி, அகத்தியலிங்கம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜான் சாமுவேல். ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக தொகுத்து ஒவ்வொரு கண்டென்ட்டுமே இங்கே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் டூக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்க இலக்கியம், சங்க கால மருவிய இலக்கியம், இதுலையும் உங்களுக்கு டாபிக் வைஸா ஐங்குறு நூறு, எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள். ஸோ என்னென்ன டாபிக்ல நான் கொடுத்துருக்கிறேங்கிறது அந்த டாபிக் அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராச மாணிக்கனார் புக்கில் அந்த புக்கிலேயே உங்களுக்கு டாபிக் இருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ராச மாணிக்கனார் புக்கை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழகு மூன்று நான்கு ஐந்து. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பியங்கள்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம்னு டோட்டலாக கவர் பண்ணி நம்ம உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இக்கால இலக்கியங்கள், திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு பிற துறைகள். ஸோ இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு இக்கால இலக்கியத்தில் கவிதை இலக்கியம் பாருங்க, கவிதை இலக்கியம், கவிதை இலக்கியம் மொத்தம் ஒரு மூணு அஞ்சு டாபிக், மூணு மூணு ஏ மூணு பின்ட்டு உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸாக எவ்வளோ கொஸ்டின்ஸ். அடுத்து சிறுகதை, நாவல், நாடகம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆறு அழகப்பன். ஸோ அவருடைய மூல புத்தகத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு ஆயிரம் வினாக்கள் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதே மாதிரி புதினம், விருதுகள், அதே மாதிரி இலக்கிய திறனாய்வு. இலக்கிய திறனாய்வுல வந்து பார்த்தீங்கன்னா ஞானமூர்த்தி தாயே நான் ஞானமூர்த்தி புத்தகத்துல இருந்து ஒரு ஆயிரம் ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுல தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருப்பேன், கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரசு பணி கனவை உறுதி செய்வதற்கான வழிமுறையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். இயல் ஏழு இலக்கணம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன கான்செப்ட்ல இலக்கணத்துக்கு கொடுக்குறோம். ஸோ நன்னூல், நன்னூல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பகுதி, தொல்காப்பியம், புறப்பொருள் வெண்பாமாலை. ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸா இந்த இடத்துல உங்களுக்கு நான் கொஸ்டின் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மட்டும் அப்படியே நீங்க படிச்சுட்டு போனாலே போதும். ஸோ சுபி குழுவினுடைய நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கான ஆண்டாக உறுதி செய்யணும். அதுல எந்த வித மாற்று கருத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தொகுத்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த தகவல்களை ஒன் பை ஒன்னா நீங்க ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு கான்செப்ட் நம்ம உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, மூல புத்தகம் எல்லாத்துக்குமே இதில் டாபிக் இருக்குது. நான் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் குரூப்லையும் ஷேர் பண்ணுறேன். சாம்பிள் தேவை உள்ள ஆசிரியர்கள் மெசேஜ் கொடுத்து சாம்பிள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பகுதி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்னென்ன டாப்பிக்கில் நம்ம உருவாக்கியிருக்கோம் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அடுத்து கண்டென்ட்டை கொடுத்துட்டேன். இதனுடைய கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அது நம்ம பார்க்கணும். அது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம மொபைல் ஆப்ஸ்குள்ளே போயிருங்க. மொபைல் ஆப்ஸ்குள்ளே போய் ஸ்டோருங்கிற பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா முதல் லிங்காக வந்து பார்த்தீங்கன்னா PGTRB மூன்று மாத கால பயிற்சிக்கானதுன்னு கொடுத்துருக்கோம் முதல் லிங்க்கு. இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கோங்கிறத நம்ம டைப் பண்ணியிருப்போம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டு இதில் கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றினுடைய பிடிஎஃப் இருக்கும். அப்படியே நீங்கள் ஓப்பன் பண்ணி சாம்பிள் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய அரசு பணியை உறுதி செய்வதற்கான ஒரு வழிமுறையாக சுபைக்குழுவானது உருவாக்கி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸாம் கொடுக்கக்கூடிய அந்த சிலபஸும் நம்ம உருவாக்கியிருக்கோம். எல்லாமே ஒன் பை ஒன்னாக இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் இதுலேயே பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், PGTRB எக்ஸாம் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னென்ன புக்கு உள்ளடக்கியதுங்கிறது நான் கொடுத்துட்டேன். ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பகிர்ந்துக்கிறேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு புத்தகம், ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு கொஷின், மொத்த பக்கம் ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பது பக்கம். இதில் அடுத்து நம்ம என்ன செய்யறோம்னா ஆன்லைன் டெஸ்ட்டு இரநூறு தேர்வு இருபத்தஞ்சாயிரம் கொஸ்டினுக்கு எழுத போறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு ப்ராக்டிஸ் எடுப்பதற்கு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கொஸ்டின் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்து இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப், இதுதான் மெயின். இந்த பகுதி எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன். இருந்தாலும் மூல புத்தகங்கள், வெப்சைடு இதை ஃபுல்லாக தேடி இந்த அழகு ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்கள் டாபிக் வைஸாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஃபுல்லாக கிரியேட் பண்ணி நானூற்றி ஐம்பது பக்கங்களுக்கு மேலே ஒரு மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். அதை கம்பல்சரி நீங்கள் படிக்கணும். அதை படிச்சுட்டு நீங்கள் இந்த ஒன்லைனரை யூஸ் பண்ணும்போது அது ஒன்று மட்டும் நீங்கள் வெளியே பார்க்க வேண்டியது இருக்கும். அதனுடைய பிடிஎஃப் நான் கொடுத்துறேன், நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினானது. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பாருங்க, topic wise, unit wise, revision, full model test, school புக்கோட கண்டென்ட்டு, சிறப்பு தமிழ்ல இருந்து தேர்வு, இலக்கிய வரலாறு, psychology, G K, education, previous year question, full model questions எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த சாம்பிளை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான் பணிக்கு செல்லணும் முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் உடனடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. இருபதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பயிற்சிகளை நம்ம ஆரம்பிக்கிறோம். முழுமையாக சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.